வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு அளிக்க உள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் அறிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழு முதிர்ச்சியற்ற தீர்மானம் மேற்கொண்டுள்ளதாக அதில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து மிக முக்கியமான நேரத்தில் நாட்டை காப்பாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் தொடர்ந்தும் ஆதரவு அளிக்க உள்ளதாக அவர் பதிவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நமால் ராஜபக்சவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்த்தன காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளார். நமால் ராஜபக்ச தமக்கு அறிவிக்காமல் பொதுஜன பெரமுனையின் கூட்டத்தை ஏற்பாடு செய்தமை தொடர்பில் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறித்த முறைப்பாட்டை செய்துள்ளார். நமால் ராஜபக்ச கட்சி ஒழுக்கத்தை மீறியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுபோன்ற விடயங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என காவல்துறையினர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை மொட்டு சின்னத்தில் முன்னிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழு கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு எதிராக செயல்படும் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்காவை நியமிப்பதற்கு முன்வைத்த யோசனைக்கு ஆதரவு கிடைக்கப்பெறவில்லை எனவும் புரிதொரு தகவல் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தேர்தல் சட்டம் அனைவருக்கும் அமல்படுத்தப்படவில்லை என்ற துணைப்பொருளின் கீழ் அனுப்பப்பட்ட கடிதத்தில் எட்டு அம்ச விடயங்கள் அடங்கியுள்ளன. அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தாது முன்னெடுக்கப்படும் பிரபஞ்சம் வேலை திட்டத்தை ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து நிறுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு முயற்சித்த போதிலும் அரசு நிதியை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் செயல் திட்டங்கள் தடுக்கப்படாதமை கவலை அளிப்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால அவகாசம் எதிர்வரும் ஐந்தாம் திகதி நள்ளிரவுடன் முடிவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த தினத்தில் அல்லது அதற்கு முன்னதாக கிடைக்கப்பெறும் வகையில் விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அஞ்சல் மூலம் விண்ணப்பங்கள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி அஞ்சலிடப்பட்டால் அவை செல்லுபடியாகாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தாம் வகித்த சகல அமைச்சு பொறுப்புகளிலிருந்தும் விலகுவதாக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது பதவி விலகல் தொடர்பான கடிதத்தை தாம் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ளதாக கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீதி, சிறைச்சாலை அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு ஆகிய அமைச்சு பொறுப்புகளை விஜயதாச ராஜபக்ச வகித்து வந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருப்பதாக அவர் அறிவித்திருந்த நிலையில் இந்த பதவி விலகல் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை மா அதிபருக்கு எதிரான உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பான ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் நிலைப்பாடுகள் குறித்து மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் கவலை வெளியிட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக செயல்படுவதனை தடுக்கும் வகையில் உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அண்மையில் முரணான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கை அரசியலமைப்பு நெருக்கடியை நோக்கி செல்கிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தகைய நெருக்கடியான வாய்ப்புகளை அதிகரிக்கும் அனைத்து நடவடிக்கைகளிலிருந்தும் விலகுமாறும் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வடகிழக்கு பாகிஸ்தானில் இரண்டு பழங்குடியின குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் முப்பத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். பாகிஸ்தானில் பழங்குடியினர் அதிகளவில் வசிக்கும் மேல் குர்ஆம் பகுதியிலுள்ள பொசேரா கிராமத்தில் கடந்த ஐந்து நாட்களாக மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. நில தகராறு காரணமாகவே இந்த மோதல் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த மோதலில் இதுவரையில் நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ள துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் தேர்தல் பிரச்சார செலவு அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகிக் கொள்வதாக ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளதை அடுத்து ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டார். அதற்கமைய கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் கமலா ஹாரிஸின் தேர்தல் பிரச்சார செலவு இருநூறு மில்லியன் அமெரிக்கா டாலராக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதில் அறுபத்தி ஆறு சதவீதமானவை நன்கொடை மூலம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பின் தேர்தல் பிரச்சார செலவு ஜூலை மாதம் ஆரம்பத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்கா டாலராக காணப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னமும் நூறு நாட்கள் மாத்திரமே எஞ்சியுள்ள நிலையில் கடந்த வாரத்தில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதனையடுத்து நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின்படி ஜனாதிபதி வேட்பாளராக டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகியோருக்கான ஆதரவு சமநிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாரிஸ் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுவரையில் இடம்பெற்ற போட்டிகளின் அடிப்படையில் ஐந்து தங்கப் பதக்கங்களை வென்ற சீனா பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றுள்ளது. இதுவரையில் ஐந்து தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலம் அடங்கலாக ஒன்பது பதக்கங்களை சீனா வென்றுள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்திலுள்ள ஆஸ்திரேலியா இதுவரையில் நான்கு தங்கம், மூன்று வெள்ளி பதக்கங்களை பெற்றுள்ளன. ஜப்பான் நான்கு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்று மூன்றாவது இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக வடகொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சினோஜி மற்றும் ஊஜி ஆகிய நகரங்கள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அந்த நகரங்களில் பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக நாலாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை அந்த நாட்டின் ஜனாதிபதி நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதாகவும் வடகொரிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.